மொத்தம்மா வீடு முழுக்க தீர்த்தம் தெளிச்சு சுத்தம் பண்ணு நாளைக்கு குருஜி பண்ற பூஜைக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது சரிங்கம்மா

はい சொல்ல சொல்ல சொல்லு நான் சொல்ல மாட்டேன் சொல்ல உன்ன சும்மா விட மாட்டேன் சொல்ல நீ உண்மைய சொல்ல சொல்ல சொல்லா அவ விட்டு அவளை எதுவும் பண்ணாதீங்க எல்லா உண்மையும் நானே சொல்லிடுறேன் அவளை விட்டெடுக்க சாமி அவளை விட்டெடுக்க சாமி சுமார் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஆஷா எங்க போனாம எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டானா சுரக்ஷா டாலிங் உன்னுடைய மங்களகரமான முகத்தை பார்த்து கண் முடிச்சாதான் எனக்கு அதிர்ஷ்டம் எப்பவுமே நான் கண்ணு திறக்கிறப்ப முன்னாடி இருக்கிறவ இன்னைக்கு எங்க போயிட்டா ஏமா என் கூட விளையாடிட்டு இருக்க இங்க பாரு நான் அஞ்சு என்றதுக்குள்ள என் கண்ணு முன்னாடி நீ நிக்கலன்னு வை கேரண்டியா நான் கீழே விழுந்துருவேன் எனக்கு அடிபட்டுருவோம் அவ்வளவுதான் அதுக்கப்புறம் நீ தான் என் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும் என்னங்க நீங்க விளக்கேத்தி விரதம் இருக்க கூட விட மாட்டீங்களா நீ விரதமாவது இரு இல்ல பூஜையாவது செய் நான் உன்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் ஆனா காலையில கண்ண திறக்கும் போது மட்டும் ஒரு தடவை தரிசனம் கொடுத்துருவோம் இதான் இதேதான் காலையில் எழுந்து உன் புன் பார்த்தா போதும் அந்த நாள் முழுதும் ஃப்ரெஷ் ஆயிடும் டெய்லி இப்படி பேசி பேசி என் ஸ்மைலுக்கே போர் அடிக்குது இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும் இல்ல நான் மறந்துருவேனா பாலைவனமா இருந்த இருந்தே வாழ்க்கைய நீ சோலை வனமா மாத்துறது 15 வருஷம் ஆயிடுச்சுல மெனி மெனி ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் தி டேங்க் யூ 15 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல பிகாஸ் बिकॉज वी नीड ஈச் உங்க கூட பேசிக்கிட்டே இருந்ததுல குழந்தை மறந்துட்டே சுரக்ஷா சுரக்ஷா அய்யோ இவ்ளோ சீக்கிரம் ஏன் எழுந்திருச்சிங்க? இன்னைக்கு உங்க அப்பாக்குதானே அனிவர்சரி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் நீங்க நல்லா தொங்கிருக்கலாம்ல ஹம் இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டு இன்னும் பெட் மேலயே வா பண்ணிட்டு இருப்பேன்

என்னங்க நமக்கு குழந்தைங்களே பிறக்காதுங்களா பிறக்கும் கண்டிப்பா பிறக்கும் பதினஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி நமக்கு தெரிஞ்ச எல்லா கடவுளையும் கும்பிட்டாச்சு எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு ஆனாலும் நம்பிக்கையை விட்டுறாதம்மா அப்படி நமக்கு என்ன வயசாயிடுச்சு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் தானே ஆச்சு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் கழிச்சுதான் குழந்தை பிறந்தது தெரியுமா அப்படிங்களா அவன் ஒரு டாக்டரோட அட்ரஸ் கொடுத்திருக்கான் அங்க போய் பார்த்தா கண்டிப்பா குழந்தை பிறந்திருக்கான் அவன் என்னைக்கு போறோம் என்னைக்கே என்னைக்கே நம்ம போறோம்